அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் உங்களுடைய விருப்பமான பொருட்களில் இருந்து செலவு செய்யாத வரை நன்மை அடைந்தவராக ஆக முடியாது என்று சொன்னவுடன் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனேயே, யா ரசூலல்லாஹ், என்னிடம் இருக்கின்ற பொருட்களிலேயே எனக்கு விருப்பமான பொருள் என்னுடைய பைருஹா தோட்டம்தான். அந்த தோட்டத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் இளைப்பாறுவதற்காக செல்வார்கள். அந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய தூதரிடம் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த தோட்டத்தை தான் நான் தர்மம் செய்ய விரும்புகிறேன். இந்த தோட்டம்தான் என்னுடைய விருப்பமான பொருள். சதக்கத்துல் இல்லா, இதை நான் தர்மம் செய்கிறேன் அல்லாஹ்வுக்காக. அர்ஜு பிர்ரஹா வ துஹ்ரஹா இந்தல்லா, இதற்கான கூலியை அல்லாஹ்விடத்தில் நான் மறுமையில் பெற்றுக்கொள்வேன். அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் உறுதியாக இருந்திருக்கிறார்கள் மார்க்கத்தில், அவர்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு பலமாக இருந்திருக்கிறது என்று பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே.